நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பைக்கில் போகும்போது ஹெட்செட் போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து போவாங்க. பொதுவாக இது வந்து ஒரு தவறான ஒரு பழக்கம் தான். ஏன் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து சைடு மிரர்ஸும் வந்து வச்சுக்க மாட்றாங்க. ஹெட்செட் போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே போகும்போது வந்து சைடு மிரரும் இல்லை அப்படின்னா பின்னாடி வர வாகனத்துடைய சத்தமும் வந்து கேட்காது, விபத்தில் தான் போய் முடியும். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட தருணங்களில் மட்டும் ஹெட்செட் போட்டு ஓட்டுறது வந்து நல்லது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து மைக்ரோ ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். மைக்ரோ ஸ்லீப் அப்படின்னா எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருந்திருக்கும். நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப, காலேஜ் படிக்கிறப்ப வந்து கிளாஸில் வந்து உட்காந்து இந்த மதியான வேலையில் வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்து நம்ம நல்லா கவனிச்சிட்டு இருக்கிறப்ப நம்மளையும் அறியாமல் ஒரு 5லேருந்து ஒரு 10 வினாடி வந்து நம்ம வந்து தூங்கிடுவோம், அசந்துருவோம். திரும்பி வந்து முழிச்சிருப்போம். திரும்பி கிளாஸ் போயிட்டே இருக்கிறப்ப நம்ம வந்து டக்குன்னு ஒரு 5லேருந்து ஒரு 10 வினாடி தூங்குவோம், தூங்கி தூங்கி விழுவோம். அதை தான் வந்து நிறைய பேர் கூட மாட்டியிருப்பாங்க டீச்சர்கிட்டலாம். இதை தான் வந்து மைக்ரோ ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைக்ரோ ஸ்லீப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வினாடியில் ஆரம்பித்து அதிகபட்சமாக 30 வினாடி வரைக்கும் இருக்கும். இது வந்து என்ன சொல்கிறது, அந்த 30 வினாடி வந்து நம்ம அலர்ட்டாக இருக்க மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் நம்மளையும் மீறி என்ன பண்ணிடுவோம்னா, அந்த ஒரு 30 வினாடி வரைக்கும், அப் டு 30 வினாடி வரைக்கும் நம்ம வந்து தூங்கிடுவோம். இது வந்து நுண் தூக்கம் இல்லைன்னா வந்து மைக்ரோ ஸ்லீப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து பைக்கில் போகும்போதும் நடக்கும், கிளாஸில் பாடம் கவனிக்கும் போதும் நடக்கும், வேறு ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போதும் இந்த மாதிரி நடக்கும். இந்த நுண் தூக்கம் வந்து எதனால வரும் அப்படின்னா, போதுமான அளவு வந்து மனதுக்கும் மூளைக்கும் உடம்புக்கும் நீங்கள் வந்து ரெஸ்ட்டு கொடுக்காத பட்சத்தில் இந்த மைக்ரோ ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து வரும். அதே சமயம் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலையை, இல்லைனா வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரியான ஒரு வேலையை ரிப்பீட்டடாக ரொம்ப நேரம் நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மைக்ரோ ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்கும். அப்போ மார்க்கெட்டிங் பீப்புளெலாம் வந்து முக்கியமாக இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தினந்தோறும் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து வீட்டிலேருந்து பைக்கில் தான் ஆஃபீஸ் போவாங்க, ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக அலைவாங்க, திரும்பி வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நல்லா கூட தூங்க மாட்டாங்க. திரும்பி அடுத்த நாள் காலையில் இதே வேலை தான் ரிப்பீட்டடாக அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ட்ராவலிங் வேறு, அப்போ வந்து உடம்பு அதிகமாக வந்து வலிக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா பைக் ஓட்டிகிட்டு இருக்கும்போதுமே கூட இந்த மைக்ரோ ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். அதனால வந்து மார்க்கெட்டிங் பீப்புள் இருக்கிறவங்க தினந்தோறும் அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணுறவங்களாம் வந்து நல்லா ரெஸ்ட்டுங்கிறது தேவை. ரெஸ்ட் எடுக்கல அப்படின்னா இந்த மைக்ரோ ஸ்லீப் வந்து உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா ஒரு சில வினாடிகள் ஒரு 5 வினாடி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நுண் தூக்கம் வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா விபத்தில் தான் போய் முடியும். நிறையா விபத்துகள், நிறையா டிரைவர்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஆக்டிங் டிரைவராகவும் இருப்பாங்க, அதே நேரம் வந்து சொந்த காரும் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே இல்லாமல் தொடர்ந்து கண்டினியூஸாக டிரைவ் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சில வினாடிகள் கண் அசந்துட்டாங்க அப்படின்னா அதனால தான் வந்து விபத்தெல்லாம் வந்து நடக்குது. அப்போ இந்த மாதிரி மைக்ரோ ஸ்லீப் வந்து எப்போ வருங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கே தெரியும் உங்கள் உடம்பு எப்போ டயர்டாக இருக்குது, நம்மளால் ஓட்ட முடியுமா என்ன அப்படின்னு. அந்த மாதிரி தருணங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே போகும்போது உங்களுக்கு வந்து தூக்கம் வராது அப்படின்னு ஆய்வறிக்கையில் வந்து தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி யாருக்கிட்டாச்சும் பேசிக்கிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தூக்கம் வராது. அதனால தான் கார்லலாம் போகும்போது டிரைவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்க டிரைவர்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காகனா இதுக்காக தான். ஒருவேளை அவங்களையும் மீறி டிரைவர் வந்து மைக்ரோ தூக்கத்தில் போகும்போது நம்ம பேசிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவர் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பார். அதற்காக தான் அப்படி வந்து சொல்கிறாங்க. அதனால வந்து இந்த நுண் தூக்கம், மைக்ரோ ஸ்லீப் அப்படிங்கிறது வந்து நம்மளே அறியாமல் நடக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அலர்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் நம்மளே அறியாமல் இது வந்து நடக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதிக நேரம் பைக்கில் அலையிறவங்க அப்படிங்களா அவங்களாம் வந்து அந்த மாதிரி தூக்கம் வர சமயத்தில் வந்து பாட்டு கேட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லது. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.